இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது சகோதர அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. கடவுள் படைத்த இந்த அகிலத்தில் வாழுகிற அத்துணை நபர்களும் இணைந்து இன்புற்று இறைவன் காட்டுகிற பாதையில் பயணம் செய்ய வேண்டும். ஆனால் பல நேரங்களில் நமது பலவீனங்களின் அடிப்படையிலும் இந்த உலக மாயைகளுக்கு உட்பட்டவர்களாகவும் பல நேரங்களில் பலவிதமான தவறுகளை நாம் அறிந்தோ அறியாமலோ இழைக்கலாம். ஆனால் நாம் செய்கிற தவறுகளை தவறு என சுட்டி காட்டப்படுகின்ற போது அது கடவுளின் குரல் என்பதை உணர்ந்து நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் காட்டுகிற பாதையில் நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட ஏரோது அரசனின் வாழ்வு நெறிபட வேண்டுமென திருமுழுக்கு யோவான் இறை வார்த்தையை அவருக்கு அறிவிக்கிறார். அறிவிக்கின்ற இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறமோ உலக போக்கின்படி ஏற்கலாமா வேண்டாமா என்ற கேள்விக்குள்ளாகி இங்கும் அங்குமாக தடுமாறுகிற நிலையில் ஏரோது அரசன் இருக்கின்றான். இந்த ஏரோது அரசனை கொண்டு திருமுழுக்கு யோவானின் தலை துண்டிக்கப்பட்டு அவர் இறந்து போகின்றார். உயிர் துறக்கின்ற நிலை வந்தாலும் கூட அடுத்தவர் வாழ்வு நெறிபட வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்பட்ட திருமுழுக்கு யோவான் சகோதர அன்புக்கு சான்று பகருகிறார். நீங்களும் நானும் நமது செயல்கள் மூலம் சகோதர அன்பில் நிலைத்திருக்கவும், நம்மோடு இருப்பவர்கள் வழி தவறுகிற போது அவர்களின் வாழ்வு நெறிபட நம்மால் இயன்ற உதவிகளை செய்யவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.